Sneham இல்லத்தின் உறவுகளே, நம்ம இன்றைக்கி கருவேப்பிலையோட பயன்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். கருவில் இருக்கும் பிள்ளையோட பிழையை கூட வேரோடு சரி பண்ணும் சக்தி கருவேப்பிலைக்கு இருக்குது. அதாவது அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, என்னோடய தாத்தாக்கு கேன்சர் இருந்துச்சு, ஒரு கிட்னி ப்ராப்ளம், அந்த மாதிரி பிரச்சனை எதனா இருந்ததுன்னா கூட அது பிள்ளைக்கு வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். இந்த கருவேப்பிலை ஜெனட்டிக் டிசீஸை பிரேக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் செஞ்சு கொடுக்குற இட்லி பொடியிலேருந்து எல்லாத்துலேயும் கருவேப்பிலையை ஆட் பண்ணுங்கள். நமக்கு இதுவரை என்ன தெரியும்னா, கருவேப்பிலை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லதுன்னு தான் தெரியும். அதையும் தாண்டி கருவேப்பிலையில் எவ்வளோ விஷயம் இருக்குது. முடிஞ்ச வரை சமையலில் முழுசாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணியோ அரைச்சியோ சேர்த்து கொடுங்க. இப்படி கண்டினியூவாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம வயிற்றை சுற்றி இருக்கிற கொழுப்பு கூட கரைக்கிற சக்தி இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி பெரியவங்க வச்ச செடி, மரம், கொடி எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் அதோட யூசஸ் பற்றி நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஆராய்ஞ்சி பார்த்தோன்னா அதோட யூசஸ்லாம் ரொம்ப அபாரமாக இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு கருவேப்பிலையோட பலன்கள் பற்றி தெரிஞ்சிருக்கு. அதனால் கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.